திருநெல்வேலி மாவட்டம் சிவலார்குளத்தைச் சேர்ந்த தந்தை பெஞ்சமின், சிவந்திப்பட்டியைச் சேர்ந்த தாய் ராசாத்தி அம்மாள் இவர்களுக்கு மூன்றாவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் முப்பது அன்று பிறந்தவர்தான் புரட்சியாளர் ஜான் பாண்டியர். இவரின் தந்தை இராணுவத்தில் பணியாற்றியவர். புரட்சியாளர் ஜான் பாண்டியர் அவரின் பெற்றோர் மற்றும் சகோதரர்களுடன் சிவந்திப்பட்டியில் வாழ்ந்து வந்தனர். பெஞ்சமின், ராசாத்தி அம்மாள் இவர்களின் முதலாவது மகன் ஜெயபிரகாஷ் ஏடிஎஸ்பியாக பணியாற்றியவர். இரண்டாவது மகன் செல்லத்துரை பாண்டியன், இவர் இந்திய இராணுவத்தில் பணியாற்றியவர். மூன்றாவது மகன் ஜான் பாண்டியர் முதுகலை பட்டம் பெற்றவர். நான்காவது மகன் விஜயகுமார் ஐஓபி வங்கியில் வேலை செய்து வருகிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி, நெல்லையப்பர் கோவில் என பல அடையாளங்கள் இருந்தாலும் இவை அனைத்திலும் சாதிய தாதாக்களின் ஆதிக்கமே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இருந்து இந்த சமூகத்திற்கு புரட்சியாளர் ஜான் பாண்டியர் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். தேவேந்திரகுல வேளாளர்கள் உளவியல் ரீதியாக தாக்கப்பட்ட போது நாம் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, நாம் யாரையும் தாழ்த்தி பார்க்கவும் இல்லை, நாம் சேர சோழ பாண்டியர் வம்சம் என முழங்கி வந்தார். என் சமூகத்தை பார்த்து தலித் என்று சொன்னால் நாக்கை அறுப்பேன் என்று பகிரங்கமாக எச்சரித்து வந்தார். ஒருவன் உன்னை பார்த்து ஏ என்று அழைத்தால் என்னடா என்று கேட்க வைத்தார். இதுவே அவரின் புரட்சியாக இருந்தது. புரட்சியாளர் ஜான் பாண்டியரின் அண்ணன் மாவீரன் செல்லத்துரை பாண்டியன் அவர்கள் இந்திய இராணுவத்திலிருந்து தனது சொந்த கிராமத்திற்கு வந்தபோது நெல்லை நகரில் நடந்த சாதிய தாதாக்களின் அட்டுழியம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்ட மாவீரன் செல்லத்துரை பாண்டியர் சாதிய தாதாக்களின் ஆட்டத்தை அடக்குவதற்கு பல யுத்திகளை கையாண்டு பல சாதிய தாதாக்களை அடக்கினார். பின் வஞ்சகர்களின் சூழ்ச்சியால் இருபத்தி எட்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மாவீரர் பின்னால் நின்று அவரை படுகொலை செய்தனர். பின் புரட்சியாளர் ஜான் பாண்டியர் அவர்கள் மீதமுள்ள சாதிய தாதாக்களை வேருடன் அறுத்தெறிந்து கிளீன் நெல்லையாக மாற்றியது மட்டுமில்லாமல் தன் சமுதாய மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டு உளவியல் ரீதியாக தாக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் புரட்சியாளர் ஜான் பாண்டியர் பயணிக்க தொடங்கினார். உலக நாடுகளில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் பாதிக்கப்படும் போது புரட்சியாளர் அவர்கள் தீர்வு காண்பதையே வழக்கமாக கொண்டிருந்தார்.
இவரின் வீரமிக்க புரட்சியை பார்த்த இளைஞர்கள் இராணுவ படை போல் புரட்சியாளர் ஜான் பாண்டியர் தலைமையில் அணிதிரண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நெல்லை தேர்தலில் அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் நெல்லையில் உள்ள புரட்சியாளர் ஜான் பாண்டியர் இல்லத்திற்கு நேரடியாக வந்து ஆதரவு கேட்கும் அளவிற்கு புரட்சியாளர் அசுர வளர்ச்சி அடைந்திருந்தார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் பல உட்பிரிவுகள் இருந்து கொண்டு ஒற்றுமை இல்லாமல் இருந்தன. நாம் அனைவரும் ஒரு தாய் பெற்றெடுத்தவர்கள் என்று ஓங்கி முழக்கமிட்டபடி நமது முப்பாட்டன் தேக்கம்பட்டி பாலசுந்தரராசு அவர்கள் உருவாக்கிய சிவப்பு பச்சை வண்ண நமது சமுதாய கொடியை புரட்சியாளர் ஜான் பாண்டியன் அவர்கள் எடுத்துச் சென்று பட்டி தொட்டி எல்லாம் பறக்க விட்டார். பல திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டு மக்களை எழுச்சி பெற வைத்தார். ஒடுக்குமுறைக்கு மட்டும் போராடாமல் தான் பிறந்த சமுதாயத்தின் வரலாறையும் கோவில் முதல் மரியாதைகளையும் மீட்டு கொண்டு இருக்கிறார். ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு இருந்த மக்களை பல எழுச்சி கூட்டங்களையும் நெல்லை, ராமநாதபுரம், மதுரை, தஞ்சாவூர், விருதுநகர், தூத்துக்குடி, சேலம், நாகப்பட்டினம், திருச்சி, திருவாரூர், திண்டுக்கல், தேனி என பல மாவட்டங்களில் மாநாடுகள் நடத்தி பல லட்சம் மக்களை ஒன்று திரட்டி எழுச்சியடைய செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தை அரசிடம் முறையாக பதிவு செய்து பல மாவட்டங்களில் பொறுப்பாளர்களை நியமித்து சரியான கட்டமைப்பு செய்து மக்களை நல்வழிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தனது பெற்றோர்களின் சம்மதத்துடன் காதல் கலப்பு திருமணம் செய்து கொண்டார். இவர் மனைவி பெயர் சுகந்தி என்ற பிரிசில்லா பாண்டியர் ஆவார். இவர் நாடார் சமூகமாக இருந்தாலும் தனது கணவர் வழியே எனது வழி என்று தேர்வு செய்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய முன்னேற்றத்திற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். இவர்களுக்கு பியங்கோ பாண்டியன் என்ற மகனும் நிவேதா பாண்டியன் என்ற மகளும் உள்ளனர். புரட்சியாளர் ஜான் பாண்டியரின் புரட்சியை பார்த்த மக்கள் தளபதி, புரட்சியாளர், நெல்லை நெப்போலியன், ஜே பி, தென்னகத்தின் நெல்சன் மண்டேலா, தேவேந்திரகுல சக்கரவர்த்தி, மருதநில தலைவர், வாழும் சேகுவேரா, தமிழின வேந்தர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். அது மட்டுமில்லாமல் புரட்சியாளர் ஜான் பாண்டியரை உரிமையோடு அண்ணன் என்று அன்போடு அழைத்து வருகிறார்கள். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக புரட்சியாளர் ஜான் பாண்டியர் அவர்கள் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரம் ஆண்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி அந்த கட்சிக்கு சிவப்பு பச்சை சிவப்பு என்ற மூவண்ணத்தில் கொடியையும் அறிமுகம் செய்து கட்சியை நிறுவி அனைத்து சமூக மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை என்றும், இவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க வீர தீர தேவேந்திரகுல வேளாளர்கள் என்றும் இன்று மாற்று சமூகங்கள், அரசியல்வாதிகள் மற்றும் ஊடகங்கள் இந்த சமூகத்தை மாண்போடு அழைத்து வருகிறார்கள். இதற்கு காரணமாக திகழ்ந்தவர்தான் மாண்புரிமையை மீட்ட மாபெரும் புரட்சியாளர் பே ஜான் பாண்டியர். இன்று அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் சார்ந்த சமூக மக்களுக்கு மட்டும் இல்லாமல் அவரின் அரசியல் பயணங்களும் பொது சேவைகளும் சிறந்து விளங்கிட இறைவனை வேண்டி வாழ்த்தி வணங்கி மகிழ்வோம்.